அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாளை சித்திரை அமாவாசை நிலைவாசலில் இந்த இரண்டு பொருளை வையுங்கள், பித்ரு தோஷம் நீங்கும், முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்பேற்பட்ட இரண்டு பொருட்கள் என்னென்ன, இந்த அமாவாசையில நாம என்னென்ன வழிபாடுகள் செய்யலாம், நம்மளுடைய முன்னோர்களை எப்படி நாம வழிபாடு செய்யலாம்ங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்மளுக்கு சித்திரை மாதத்துல பௌர்ணமி மிக மிக விசேஷமாக நம்மளுக்கு நடக்கும். அந்த வகையில இந்த சித்திரை மாதத்தின் அமாவாசையும் ரொம்பவே சிறப்புடையது. பொதுவாக அமாவாசை அப்படின்னாலே முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்களை வழிபாடு செய்யக்கூடியது. நாளைய தினம் நீங்க முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்குறீங்க அப்படின்னா, முன்னோர் வழிபாடு செய்யறீங்க அப்படின்னா கண்டிப்பா காலையிலேயே தர்ப்பணம் வந்து கொடுத்துடணும். படையல் போட்டு நீங்க முன்னோர் வழிபாடு செய்கிறீங்கன்னா மதியம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள்ளாக நீங்க அதையும் நிறைவு செய்ய வேண்டும். நம்மளுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதம் ரொம்ப முக்கியம். ஏன்னா அவர்கள் நான் ஒரு வீட்டில் வந்து சுபகாரியங்கள் நடக்க மாட்டேங்குது, திருமணம் தள்ளி போயிட்டே இருக்குது, குழந்தை பாக்கியம் சரியாக கிடைக்கலை, இது மாதிரியான குடும்ப சூழ்நிலை வந்து ஒரு மாதிரி கஷ்டத்திலேயே இருக்குது அப்படின்னாலே அவங்களுக்கு முன்னோர்கள் சாபம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முன்னோர்களுக்கு அவங்க முறையாக திதியோ தர்ப்பணமோ கொடுக்கல அப்படின்னாலே இந்த முன்னோர்கள் சாபம் அப்படிங்கிறது வரும். குறிப்பிட்டு அமாவாசை நாட்கள்ல நம்ம முன்னோர்களை நினைத்து காகத்திற்கு சாதமாவது நம்ம வைக்கணும். அடுத்தது, அமாவாசை அன்று வாசல்ல கோலம் போடக்கூடாது. இந்த கோலம் அப்படிங்கிறது மகாலட்சுமியையும் ஐஸ்வர்யத்தையும் குறிக்கக்கூடியது. அன்றைய நாள் நம்ம கோலம் போட்டோம் அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்கள் நம்மை காண்பதற்கு வருவாங்க. அந்த கோலத்தை தாண்டி அவர்களால் நம் வீட்டிற்குள் வர முடியாது. அந்த காரணத்திற்காகவே அமாவாசை அன்று கோலம் போடாதீங்க அப்படின்றத நாம சொல்லி வைக்கிறோம். அப்ப அவங்க டைரக்டா நம்ம வீட்டுக்குள்ள வந்து நம்மளை பார்த்து ஆசீர்வாதம் செய்துவிட்டு போவார்கள் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால அன்றைய தினம் கோலம் போடாமல் வெறும் மஞ்சள் கலந்து தண்ணீரை மட்டும் தெளித்தாலே போதுமானது. அதற்கு அடுத்தது நிலைவாசல். இந்த நிலைவாசல்ல இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த இரண்டு பொருட்களை கண்டிப்பாக நீங்க நாளைய தினம் வையுங்க. நம்மளை காண வரக்கூடிய முன்னோர்களுக்கு நாம இந்த இரண்டு பொருட்களை வைப்பதன் மூலமாக பல வருடங்களாக பித்ரு தோஷம் இருக்குது, முன்னோர்களின் சாபம் இருக்குது அப்படின்னா அது எல்லாமே நிவர்த்தியாகிவிடும். சித்ரா பௌர்ணமி எந்த அளவுக்கு மிக மிக விசேஷமான ஒரு வழிபாடாக நம்ம பார்க்கப்படுகிறதோ, இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையும் மிக மிக சிறப்பானது. இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த இரண்டு பொருட்களை உங்கள் வீட்டின் நிலை வாசல்ல வைங்க.
என்ன வைக்கணும்? காலையில எழுந்திருச்சு நீங்க குளிச்சுட்டு அதற்கு அடுத்தது வந்து உங்களுடைய நிலை வாசல்ல ஒரு சொம்பு இல்லைன்னா ஒரு கிளாஸ்ல தண்ணீர் வச்சுக்கோங்க. சுத்தமான தண்ணியா குடிக்கக்கூடிய நீரா அதுல வந்து வச்சுக்கோங்க. அதற்கு அடுத்தது வந்து ஒரு கிண்ணம், ஒரு பவுல்ல வந்து பார்த்தீங்கன்னா பச்சரிசி வெல்லம் கலந்து வைக்கலாம். இல்லை ஏதாவது ஒரு இனிப்பு வகைகளை அங்க வச்சிருங்க. இது இரண்டையும் உங்க வீட்டின் நிலை வாசல்ல வச்சிருங்க. நம்மளை பார்ப்பதற்கு, நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுவதற்கு வரக்கூடிய முன்னோர்கள் அந்த இனிப்புகளை சாப்பிட்டு அந்த தண்ணீரை குடிச்சிட்டு அவங்க மன நிறைவோடு நம்மளை ஆசீர்வாதம் செஞ்சு செய்து விட்டு போவாங்க. அப்போ நம்மளுடைய நிலை வாசல்ல கண்டிப்பா இந்த ரெண்டு பொருளும் இருக்கணும். இன்னொன்னு நாம என்ன பண்ணணும்னா, மாலை ஆறு மணிக்கு மேல நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செய்வோம் அமாவாசை அன்று. கண்டிப்பாக முன்னோர்களுக்கும் இந்த தீபத்தை நீங்க ஏற்ற வேண்டும். எப்படி ஏற்றணும்? உங்க பூஜை அறையில ஒரு மண் அகல் விளக்கு, நல்லெண்ணெய் தான் ஊத்தணும், நெய் ஊத்தக்கூடாது. தெய்வங்களுக்கு ஏற்றும் பொழுது மட்டும்தான் நெய் பயன்படுத்த வேண்டும். முன்னோர்களுக்கு நீங்க எப்ப தீபம் ஏத்தினாலும் சரி நல்லெண்ணெய் மட்டும்தான் பயன்படுத்தணும். நல்லெண்ணெய் ஊத்தி பஞ்சுத்திரி போட்டு முன்னோர்களுக்கான தீபமாக நீங்க தனியாக ஏத்த வேண்டும். நீங்க எப்பவுமே நான் வீட்டுல வந்து குபேர விளக்கு வச்சிருக்கிறேன், காமாட்சி விளக்கு வச்சிருக்கிறேன், குத்து விளக்கு வச்சிருக்கிறேன் அப்படின்னு நீங்க தீபங்கள் ஏற்றினாலும் இந்த மண் அகல் விளக்குல கண்டிப்பா நல்லெண்ணெய் ஊற்றி இந்த தீபத்தை நீங்கள் ஏற்ற வேண்டும். இது முன்னோர்களுக்கான தீபம். மாலை ஆறு மணிக்கு மேல இந்த தீபத்தை நீங்கள் ஏத்துங்கள். இது வந்து முன்னோர்களுக்கான தீபம். சரி, இந்த தீபத்தை மாலை நேரத்துல ஏத்தியாச்சு. வாசல்லையும் தண்ணீரும் இனிப்பும் வச்சாச்சு. பச்சரிசி மாவும் சர்க்கரையும் கலந்து வைப்பது மிக மிக விசேஷம். அது இல்லைங்கிறவங்க இனிப்பு வகைகளை, வெல்லம் இல்லை வேறு ஏதாவது இனிப்பு வச்சிருக்கிறீங்க, ஒரு லட்டு வச்சிருக்கிறோம், தாராளமாக வைங்க. வச்சுட்டு அதை வந்து அதை அப்படியே விட்டுடுங்க. அது இன்றைய நாள் முழுவதும் உங்கள் வீட்டின் நிலைவாசல்ல இருக்கட்டும். இரவு நீங்கள் தூங்க போறதற்கு முன்பாக அந்த நீர் வந்து அப்படியே இருக்கட்டும். அந்த பச்சரிசி மாவு கலந்து இனிப்பு வகைகளை வச்சிருக்கிறீங்க பார்த்தீங்களா, அதை வந்து உங்கள் வாசல்ல அப்படியே தூவி விட்டுருங்க, உங்கள் வீட்டு நிலைவாசலுக்கு வெளியில. இது வந்து பல பறவைகள் எறும்புகள்லாம் உண்ணக்கூடும். இது நாம அன்னதானம் செய்த பலனையும் நம்மளுக்கு கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு முன்னோர்களினுடைய ஆசீர்வாதமும் நம்மளுக்கு கிடைக்கும். அதற்கு அடுத்தது மாலையில இந்த தீபத்தை ஏற்றுவது. இரண்டாவது, இந்த அமாவாசை அப்படிங்கிறப்ப நிறைய பேர் வந்து அகத்திக்கீரையை பசுவிற்கு கொடுக்கணும். அது வந்து உங்க முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பரிபூரணமாக கொடுக்கும்.
ஒன்று அகத்திக்கீரை கொடுங்க. அது இல்லை அப்படிங்கிற பட்சத்துல மஞ்சள் நிற வாழைப்பழம் இரண்டாவது வாங்கி கொண்டு போய் பசுமாட்டிற்கு கொடுங்க. உங்க கையால கொடுங்க. ரொம்ப பயமா இருக்குது அப்படின்னா மாட்டுக்கு சொந்தக்காரங்களை பக்கத்துல நிக்க வச்சுட்டு நீங்க கொஞ்சம் கொடுத்துட்டு, அதற்கு அடுத்தது ரொம்ப பயமா இருக்குதுன்னா அவங்க கிட்ட கொடுத்துட்டு நீங்க வந்துடலாம். இந்த மாதிரி பசுவிற்கும் அகத்திக்கீரை இல்லைன்னா வாழைப்பழம் இது இரண்டையும் கண்டிப்பாக நீங்க நாளைய தினம் பசுவிற்கு கொடுங்க. உங்க ஊர்ல பஸ் பசு மாடெல்லாம் இல்லைம்மா, நாங்க வெளி மாநிலத்துல இருக்கிறோம் அப்படின்னா கோவில்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா கோ மடம் அப்படின்னு வச்சிருப்பாங்க. அங்க வந்து இந்த பசுக்களை வச்சிருப்பாங்க. அங்கு போய் கூட நீங்க இந்த பசுவிற்கு அகத்திக்கீரையையும் வாழைப்பழத்தையும் தாராளமாக கொடுக்கலாம். ரொம்ப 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 அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்வது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவிற்கு குலதெய்வ வழிபாடும் ரொம்ப முக்கியம். மாலை நேரத்துல உங்க குலதெய்வத்தை நினைத்து, உங்க குலதெய்வம் பக்கத்துல இருக்குது, உங்களால போயிட்டு வர முடியும் அப்படிங்கிற டிஸ்டன்ஸ்ல தான் இருக்குது அப்படின்னா கண்டிப்பா உங்க குலதெய்வம் கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு வருவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இல்லம்மா எங்க குலதெய்வம் ரொம்ப தூரமா இருக்குது, நாங்க வெளி மாநிலம் வெளிநாட்டுல எல்லாம் இருக்கிறோம், எங்களால எல்லாம் குலதெய்வம் கோவிலுக்கு போக முடியாது அப்படிங்கிறவங்க வீட்டிலேயே ஒரு சொம்பு எடு தண்ணி பிடிச்சிட்டு அதுல வந்து வாசனை திரவிய பொடியை போட்டுட்டு ஒரு எலும்புச்சம்பழம், ஒரு ரூபாய் நாணயம், மேல வந்து பூக்களை வச்சு இதை வந்து உங்க குலதெய்வத்தின் கல குலதெய்வமாக நினைத்து அந்த கலசத்தை வந்து பூஜை அறையில வச்சுட்டு நெய்வேத்தியம் தீபங்கள்லாம் ஏத்தி தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்க குலதெய்வத்தை நினைத்து இந்த வழிபாட்டை செய்யுங்கள். நிச்சயம் உங்களுடைய குல தெய்வத்தினுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். கண்டிப்பா நாளைய தினத்துல வரக்கூடிய அமாவாசையை எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீர்கள். குலதெய்வத்தினுடைய அருளும் முன்னோர்களினுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு ஒரு சேர கிடைக்கும். கண்டிப்பா முயற்சி பண்ணி பாருங்க, நம்பிக்கையோட செய்யுங்க, நிச்சயம் கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.